சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஒரு மம்மி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மம்மியை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எப்போதுமே நடந்துட்டு தானே இருக்கும். சீனாவில், வியட்நாமில், எகிப்தில், இந்தியாவில் இப்படின்னு சொல்கிற பல நாடுகளில் இந்த மம்மிஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படாத அளவுக்கு சுமார் 12,000 வருடங்களுக்கு முன்பாகவே மம்மிஃபிகேஷன் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அந்த மம்மியை தான் நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. காசா சிட்டி முழுவதுமாகவே இஸ்ரேலினுடைய இராணுவம் இன்னைக்கு தொடர் தாக்குதலை நடத்தினாங்க. வான்படை தாக்குதல் மட்டும் இல்லாமல் காலாட்படையும் அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு இடத்துல அவங்களுடைய வான்படை தாக்குதல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யுத்தம் இன்னும் பெருசாகலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் ஒரு இடத்துக்குள்ள காலாட்படை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நார்மல் இராணுவம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யுத்தம் பெருசாயிருச்சு என்பது தான் அர்த்தம். அதே நிலைமையில தான் இப்போ காசா சிட்டி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறது மட்டும் எங்களுடைய அந்த எய்ம் கிடையாது. அதையும் தாண்டி ஹமாஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நெட்வொர்க், அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிஸ்னஸ் மாடல், இது எல்லாத்தையுமே அழிப்பது தான் எங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் அவங்களுடைய வெற்றிக்கான அடித்தளத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் Israel.